Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். ரெண்டரை சென்ட் இடத்தோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டின் மொத்த விலையே நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க. என்னுடைய ஃப்ரெண்ட் குக்கிங் ஹண்ட்டுன்னு யூடியூப் சேனல் வச்சுருக்குறாங்க. இந்த சேனலில் veg, non veg, soups, sweets எல்லாமே ஈஸியான முறையில் டேஸ்டியாக பண்ணுற மாதிரி வீடியோஸை அப்டேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. குக்கிங் ஹண்ட் சேனலை பார்த்துட்டு நானும் நிறையா டிஷ் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. எல்லாமே அருமையாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கிங் ஹண்ட் சேனலுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக்கிங் ஹண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே இந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு ஈரோடு மாவட்டம்ல நம்பியூரில் டவுனுக்குள்ள ஜீவா நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது ஓட்டு வீடு. மொத்தமாக ரெண்டரை சென்ட் இடம் இருக்குது. இபி சர்வீஸும் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. கொஞ்சம் காலி இடம் விட்டு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ரெண்டரை சென்ட் இடத்தோட இந்த வீட்டின் மொத்த விலை நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.